திரு காரை செல்வராஜ், நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. மதிமுக என்கிற கட்சிக்கு திமுகவிற்கு உள்ளேயும் வெளியேயும் மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. இன்றைய திமுகவுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றை மதிமுக எப்படி பார்க்கிறது?
நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பயணித்தவர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் அன்பை பெற்றவர். காலத்தின் நேரம் அவர் அந்த இயக்கத்தை விட்டு வந்து பிரிய வேண்டிய சூழ்நிலை, பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்து முப்பத்தி ஓரு ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை பார்த்ததற்கு பிறகு எதிரிகள் பலமாக வருகிற பொழுது திராவிட இயக்கத்தின் சிந்தனையாளர்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒன்றிணைய வேண்டும் என்கிற ஒரு புள்ளியில் இணைந்ததுதான் இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட இயக்கங்கள் தொட்டு இந்த இந்தியா கூட்டணிங்கிற அமைப்பையே உருவாக்கி இன்றைக்கு நிலையாக நிற்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தேர்தல் வியூகமும் தமிழகத்தில் எடுபடவில்லை என்பதற்கு காரணம் திராவிட இயக்கங்கள் ஒன்றிணைந்தது மட்டுமல்ல, இந்த இந்தியா கூட்டணிங்கிற அமைப்பு. அந்த வகையில் வந்து தாய் வீடுல வந்து நாங்கள் தனி கட்சி தொடங்கினாலும் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கான பங்கும் எங்கள் தலைவருக்கு அங்கே இருக்கிற பொழுது எழுபத்தைந்து ஆண்டு கால இந்த நிகழ்ச்சி என்பது உள்ளபடியே எங்களுக்கு பெருமிதத்தையும் மகிழ்ச்சியும் தருகிற நிகழ்ச்சி. அதற்கான காரணம் நான் சொல்லிடுறேன். ஒரு இயக்கம் என்பது ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிற பொழுது அந்த இயக்கத்தை கட்டமைச்சவர்கள் எப்படி ஆட்சி நடத்தினாங்கிறது ஒன்று. அது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்துக்கலாம். எங்கள் அண்ணா பிறந்தநாள் விழா மாநாட்டில் பேசின செய்தியை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அதில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற அந்த மூன்று விடயங்கள் எடுக்கிறார். அந்த மக்களுக்கு நான் என்ன கடமையாற்ற வேண்டும் என்பதிலையும் அந்த கடமையை நான் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலையும் கட்டுப்பாடு என்று வருகிற பொழுது கட்டுவிழ்த்து விடப்பட்ட ஒரு அதிகாரத்தின் துணை கொண்டு நாம் இதை வென்றுவிட முடியாது, இது ரொம்ப அமைதியான முறையிலே சாதிக்க வேண்டியது என்று அண்ணா துவங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அறுபத்தி ஒம்போதுலேருந்து இன்று வரைக்கும் அந்த பேரை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கொடுத்த அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதும் அந்த அரசியல் நடவடிக்கை என்பதும் அந்த மூவுன்னு சொல்லுவாங்க, இன்றைக்கு வரைக்கும் சரி நிகர் பாதையில் செல்வது மட்டும்தான் இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் அடுத்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திமுகவின் ஆட்சிதான் இங்கே இருக்கும் என்று தமிழக முதல்வர் சொல்லுவதற்கான அடிப்படை என்பது அடி பிறழாமல் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில் செல்வது மட்டும்தான் அதற்கு காரணமாக இருக்க முடியும்.
அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமும் இதே சித்தாந்தம், இதே உயிர்ப்போட இந்த எழுபத்தஞ்சு வருஷம் கடந்து வந்த மாதிரி இருக்கும்னு பார்க்கிறீங்களா?
இருக்கணும், இருக்கும், இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் இரண்டு தலைவர்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நான் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழக முதல்வர் திராவிட இயக்கத்தினுடைய முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு தலைவரை பார்த்திருக்கிறோம். அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறது, அடுத்த அடுத்த வரலாற்றை திமுகவில் எழுதக்கூடிய தலைவர்களாக உதயநிதியோடு பணி பயணிக்கிறவர்கள் நீங்கள் ரெண்டு மூணு பேரை சொல்லலாம். அவர்களுடைய பார்வை என்பது இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றால், அதே சித்தாந்தத்தை கொண்டு செல்கிற முனைப்பில் அவர்கள் இருப்பதும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வெளிப்படையாக துரை வைகோ அவர்கள் சனாதனத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிற ஒரு திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தை அவர் தாங்கி பிடிப்பது என்பதும், இன்றைக்கு தமிழக மண்ணில் இருக்கிற திராவிட இயக்கத்தினுடைய தத்துவத்தை சுமந்து மட்டுமே செல்கிற இரண்டு இயக்கங்கள் திமுகவும் மதிமுகவும்.
நீங்க தாய் கழகம்னு சொன்னதுனால இந்த கேள்வி உங்களிடமுமே நேரடியா வைக்கலாம். அதாவது வந்து இந்த சித்தாந்த போர் அப்படின்ற முழக்கம் இருக்குல்ல, நீங்க வைக்கிற முழக்கம் என்றாவது ஒரு அயற்சியை ஏற்படுத்தி இருக்குதா? இத்தனை வருஷமா இதையே பேசி கொண்டிருக்கிறோமே அப்படிங்கிற, இல்ல இதை இது முழுவதுமாக இங்கே நீக்கிவிட்டு ஒரு அரசியல் தமிழ் நிலத்துல முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை என்றாவது அந்த அயற்சி வந்திருக்குதா?
இல்லை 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 அயற்சி இல்லை, ஆனால் இன்றைக்கும் அது தேவைப்படுகிறதே என்கிற வேகம்தான், உத்வேகம்தான். இன்றைக்கு பேசும்போது சொன்னாங்க, இன்றைக்கு அண்ணன் கலை அவர்கள் சொன்னார் நினைக்கிறேன், இன்று இந்தியா முழுவைக்கும் சமூக நீதி குறித்தான பார்வையை கொண்டு சென்றிருப்பதும், இந்தி மொழிக்கு எதிராக இன்று பிற மாநிலங்களும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்தியா அளவிற்குமான போயிருக்கிறது என்பதும், இரண்டு தத்துவங்கள், ஒன்று பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவமும் இங்கே திராவிட மாடல் அரசு என்கிற அந்த இரண்டு செய்திகளும் இந்தியா முழுமைக்கும் வளர்ச்சி வேண்டுமென்றால் திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு நாம் முன்னேறி இருக்கிறோம். ஆனால் எனக்கு வந்து ஒரு சவாலாக நான் பார்ப்பது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு, அதுக்கு முன்னாலும் அது இருந்தது, ஏன் அதை நீங்கள் விட்டீங்க, நீங்கள் அப்போவே கேட்டிருக்கலாமே, பதினேழு வருஷம் நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்கிற கேள்வி என்பது இன்றைக்கு வரைக்கும் திமுகவின் மீது உள்ள கேள்விதான். ஒன்று வந்து மாநில சுயாட்சி, இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற பாதிப்புகளின் அடிப்படையில். இரண்டாவது கல்வி, மூன்றாவது கச்சத்தீவு, நான்காவது இந்த வரி உரிமைகளை ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசின் பக்கம் சென்றது. அதில் இரண்டு செய்திகளை இன்றைக்கு முதல்வர் அவர்கள் தொற்றிருக்காங்க. மாநில சுயாட்சியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு. கடந்த காலங்களில் அதை நாம் விட்டிருந்தாலும் அந்த நேரங்களில் நிர்வாகத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய அழுத்தத்தை நம் மீது வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்மளை அடிமையாக்கி விட வேண்டும் என்கிற சிந்தனையில் இல்லை, நிர்வாக காரணங்களுக்காக அதை பயன்படுத்தினார்கள் என்கிற பொழுதுதான் ஒரு சாஃப்ட் அப்ரோச்சில் அப்போ இருந்தாங்கன்னு என்னுடைய அரசியல் பார்வையில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பாக வந்து நிற்கிற பொழுது அதை மீட்டெடுக்க வேண்டிய சவால் இன்றைக்கு திராவிட கழகத்திற்கும் திராவிட சித்தாந்தை கொண்டிருக்கிற எல்லா இயக்கத்திற்குமே அது ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு பார்க்கணும். அந்த ஜிஎஸ்டின்னு அவர் சொன்னதுக்கு காரணம், இப்போ நீங்கள் அந்த கனிம வளங்கள் அந்தந்த மாநிலங்களுக்கு கிடைக்கிற கனிம வளங்கள் வந்து அந்த ஒப்பந்தங்கள் வந்து மாநில அரசாங்கத்திற்கு உரிமை இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது.
மன்றம் தீர்ப்பு.
அதை மீறி இப்போ வந்து அவங்க மீண்டும் வந்து அதை மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி குறித்து அவர் பேசுறதற்கான அந்த டெவல்யூஷன் ஃபார்முலான்னு போடுகிற பொழுது அந்த பதினைந்தாவது கமிஷனில் ஐம்பது நாற்பத்தி ஒரு சதவிகிதம் டோட்டல் அமௌண்ட்டெல்லாம் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று பேசுகிற பொழுது அதை முப்பத்தைந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்கிறேன் முப்பத்தைந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று போராடியவர் இந்திய இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்போ இருந்த அந்த ஃபினான்ஸ் கமிஷனில் இருந்த செயலாளர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, முடியாது என்று சொன்னதற்கு பிறகு நாற்பத்தோரு சதவீதம் கொண்டு வந்தாங்க. அவரை பதவி நீக்கம் செய்தார்கள் என்பது வரலாறு. இன்றைக்கு வந்து நம்ம பத்தாவது கமிஷனில் ஆறு புள்ளி ஆறு நாலு சதவீதமாக இருந்தது. இன்றைக்கு வந்து நாலு புள்ளி சைஃபர் எட்டுங்கிற சதவீதத்திற்கு நாம் குறைந்திருக்கிறோம். ஆனால் பதினேழு புள்ளி எட்டில் இருந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய கொடுத்த பங்கு இன்றைக்கு வரைக்கும் அதே பதினேழு புள்ளி ஒன்பது நாலு என்கிற இலக்கில் தொடர்வது என்பதும் இந்த டெவல்யூஷன் ஃபார்முலாவுக்கு நீங்கள் எவ்வளோ கிரைட்டீரியா
கண்டிப்பா நம்ம அது தொடர்ந்து தினமும் பேசுகிற இந்த வரி பகிர்வு, இந்த பிரச்சனைகளை பேசுறோம்.
இல்லை இல்லை நான் இதை சொல்லி இல்லை, ஒரே ஒரு முக்கியமான செய்தி.
இந்த இது ஆ
ஏன்னா தந்தை பெரியார் பிறந்த அந்த நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவில் நம்ம மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் கலை வைத்த செய்திக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். திராவிடம் என்பது தேவையற்ற ஒன்று என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு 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 வகையான ஒரு சிந்தனையும் அந்த சிந்தனையின் பால் மக்கள் செல்வது என்பதும் அன்றைக்கு செய்ததை ஒரு நூற்றாண்டு கழித்து நான் பார்க்கிற பொழுது அதை ஏன் நம்ம அப்படி பண்ணியிருக்கணும், தமிழ் தேசியம் தானே பேசியிருக்கணும், திராவிடம் ஏன் வந்தது என்கிற கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசியவர்களை பார்த்து இன்னொரு நூற்றாண்டு கழித்து இன்னொரு தலைவன் வந்து நீங்கள் பேசிய தமிழ் தேசியம் சரியில்லை, நீங்கள் தமிழ் தேசியத்தை இப்படி பேசியிருக்க வேண்டும் என்ற எழுகிற கேள்விகளை வரலாற்றை பார்த்திருக்கோம். மொழி வழி அந்த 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 இனங்களை பிரிக்கிற பொழுது அறுபத்தி நான்கு மொழிகளுக்கு தாயான தமிழை வைத்து அந்த மொழி குடும்பத்தை பிரிக்கிற பொழுது அந்த திராவிட மொழி குடும்பம் என்று வந்தது. தாயை இன்றளவும் நாம் நேசித்துக் கொண்டிருக்கிறோம். பிற மாநில மொழிகள் மாநிலத்தின் வாரியாக மொழி வழி மாநிலங்கள் பிரிகிற பொழுது அந்த மாநிலங்கள் பிரிகிற பொழுது அவர்கள் பிரிந்து அவர்கள் தனக்கான ஒரு அரசமைப்பை மாநிலங்களில் ஏற்படுத்தி கொண்டதற்கு பிறகும் இன்றைக்கும் ஏன் நீங்கள் திராவிடன் உபயோகப்படுத்துகிற செயல்பாடு என்பது தமிழுக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக திராவிடம் என்றைக்காவது பேசியிருக்கிறது என்று சொன்னால் அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறது. அது இல்லை மொழியில் வந்து நீங்கள் தமிழ் ஆங்கிலம்னு பேசினாங்க, அது அடிப்படையிலே வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் சிந்திக்க வேண்டிய காலம். தாய் தமிழ் மொழியில் கல்வி கற்பதை எந்த இடத்திலும் அவர்கள் கொண்டு வந்து நிற்க நிறுத்தவில்லை. தம்பி மதிவாணன் அவர்கள் சொன்னதைப் போல இந்தி என்கிற மொழிக்கு எதிராக இருமொழி கொள்கை மட்டும்தான் இன்றைக்கு நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகளில் இன்றைக்கு தமிழர்கள் கோலோச்சுகிறார்கள் என்று சொன்னால் இருமொழி கொள்கை தான் அதற்கு சாத்தியப்படுத்தது என்கிற செய்தியை நான் பதிவு பண்ண ஆசைப்படுறேன்.
பேசுவோம் பேசுவோம். தேர்தல், நான் உங்க நேரத்தை செந்தில், தேர்தல் நீரோட்டத்துல காங்கிரஸ் எதிர்ப்பில் திமுக உருவாகிறது. ஒரு காலகட்டத்துல காங்கிரசிற்கு திமுக தேவைப்படுகிறதா, திமுகவிற்கு காங்கிரஸ் தேவைப்படுகிறதா அப்படின்ற கேள்வி, அது மதிமுகவிற்கும் அப்படியே பொருந்தும்.
ஆமாம், கண்டிப்பாக
இந்த இதை எப்படி பார்க்கிறீங்க? தேர்தல் நீரோட்டத்திற்கு திமுகவுடைய பங்கு, அங்கிருந்து உருவான கட்சிகள் எப்படியாக பார்க்கிறது?
காங்கிரஸ்னால ஏற்பட்ட பாதிப்பு என்பது திராவிட இயக்கங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஆரம்ப காலகட்டங்களிலே மதுரை முத்து போன்றவர்களெல்லாம் அடித்து கால்வாயில் போடப்பட்டதும் ஒரு அரசியலே செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கெல்லாம் திராவிட கழக திராவிட கழகம் இல்லை இல்லை வர்றேன் நான் வர்றேன்.
இல்ல, அதுக்கப்புறம் ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் வர்றீங்களா?
அது காம்ப்ரமைஸ் எங்க போய் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய காம்ப்ரமைஸ் ராகுல் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறோம்.
அந்த புள்ளிக்கு வர்றேன். ம்.
ஏன்னால் இவருக்கு இவர், இவருக்கு இவர் என்கிற பொழுது அந்த கட்சியினுடைய அந்த தலைவருடைய எண்ணப்பாடு இப்பொழுது எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் இல்லைங்களா? சமூக நீதியை பற்றி பேசுகிறார், சமத்துவத்தை பற்றி பேசுகிறார், மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறார். நீட் வந்து அந்தந்த மாநிலங்கள் விரும்பவில்லை என்றால் அவர்கள் திணிக்க மாட்டோம் என்று அந்த காங்கிரஸ் தலைவர்கள் மத்தியிலேயே ஒரு ஒரு திராவிட சிந்தனையோடு கூடிய ஒரு சிந்தனை மாற்றம் வந்திருக்கிற பொழுது நரேந்திர மோடிக்கு எதிராக ஒரு இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும் என்றால் தேசிய அளவில் இன்றைக்கு திராவிட சித்தாந்தங்களை பேசுகிற ராகுல் காந்தியை ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொன்னா அது அரசியல் நிலைப்பாடு இன்றைய தேவை என்கிற அளவில் தான் நாம் பார்க்கிறோம்.